விஜய் டிவியோட ரொம்பவே பிரபலமான ஆங்கரான விஜே பிரியங்கா அவர்கள் கடந்த மாதம் வசி என்பவரை இரண்டாவது முறையா திருமணம் பண்ண ஒரு விஷயத்தை பத்தி தான் பல நாட்களா சமூக வலைதளங்கள் முழுக்க அதிகமா பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுவும் வசி அவர்களுக்கும் பிரியங்கா அவர்களுக்கும் வயசு வித்தியாசம் பல மடங்கு அப்படின்ற மாதிரியும், வசி அவர்கள் ரொம்பவே வசதியானவர், அதனாலதான் பிரியங்கா அவர்கள் இப்படிப்பட்ட ஒருத்தரை திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே மோசமா பேசினாங்க. ஆனா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு என்னோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லி பிரியங்கா அவர்கள் வசியை திருமணம் பண்ணி இப்போ ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது யாருமே இப்போ எதிர்பார்க்காத வகையில பிரியங்கா அவர்கள் திருமணத்துக்கு முன்னாடியே பிரெக்னன்ட் ஆயிட்டதாகவும், அதனாலதான் இவங்க இவ்வளோ அவசர அவசரமா யார்கிட்டயுமே சொல்லாம ரகசியமா திருமணம் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று சமூக வலைதளங்கள் முழுக்க காட்டுத்தீயா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பிரியங்கா அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே மோசமா சண்டை போட்டுட்டும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கிற வகையில பிரியங்கா அவர்களே இந்த விஷயத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, எனக்கு வசியோட திருமணமானதுல இருந்து என்னை பத்தி பல விஷயங்களை ரொம்பவே மோசமா சொல்லிட்டு வராங்க. ஆனா அதை பத்தி நான் கொஞ்சம் கூட கவலைப்படல, ஏன்னா அது எதுவுமே உண்மை இல்லை. எனக்கு வசி அவர்களை பிடிச்சிருக்கு, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, அதனால மட்டும்தான் நாங்க திருமணம் பண்ணிக்கிட்டு இப்போ ரொம்பவே ஹாப்பியா இருக்கோம். என்னை பிடிக்காதவங்க நான் என்ன பண்ணாலும் அதை குறை மட்டுமே சொல்லிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுவும் இப்போ ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம கேவலமா பேசுறாங்க. என்ன பண்றது, அவங்களோட வாயி அவங்களோட உருட்டு, அதை பத்தி பேசி எந்த ஒரு யூஸுமே இல்லை. நமக்கு அவ்வளோ வேலை இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். வாய்க்கு வந்தபடி பேசுறவங்கள பத்தி நம்ம துளி கூட கண்டுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தரமான பதிலடி ஒன்றை இப்போ கொடுத்து முடிச்சிருக்காங்க. மேலும் இப்போ பிரியங்கா அவர்கள் சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே பிரியங்கா அவர்களுக்கு ஆதரவா பல விஷயங்களை சொல்லிட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் பிரியங்கா அவர்கள் இப்போ பதிலடி கொடுக்கிற விதமா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.